எண்ணில் ஆண்டு எய்தும் வேதா படைத்து அவளின் எழிலின் வண்ணம் நண்ணும் நான்முகத்தால் கண்டான். அடுத்தவரை தான் நம்முடைய வரி. புண்ணிய 16 ஆண்டு பேர் பெறும் புகலிவேந்தர். அங்கே வயசை சொல்கிறார். ஏன் வயசை சொல்கிறார்னா, ஞானசம்பந்தருக்கு 16 வயது. 3 வயதிலே ஞானம் பெற்றவர். 13 ஆண்டு காலம் கழித்த பின்னால் மயிலாப்பூருக்கு வருகிறார். 16 ஆண்டு என்பது அந்த காலத்தில் திருமண வயது. 16 வயது ஆண்களுக்கு, அந்த காலத்தில் ஆண்களுக்கு திருமண வயது 16, பெண்களுக்கு 12. இப்போல்லாம் மாறிப்போச்சு அதெல்லாம். 16 வயது என்று சொன்னால் திருமண வயது, வாலிப வயது. அந்த நேரத்தில் கேட்கிறார் சிவனே செட்டியார், ஐயா உங்களுக்காகத்தான் இந்த பெண்ணை வைத்திருந்தேன், சூழ்நிலை காரணமாக பாம்பு கடித்தது இறந்து போயிற்று, எனவே நான் அந்த எலும்பு சாம்பலை வைத்துக் கொண்டிருந்தேன், இப்பொழுது நீங்கள் உருவாக்கியிருக்கிறீர்கள், இந்த பெண்ணை நீங்கள் மணந்து கொள்ளுங்கள் என்று சொல்கிறார். 16 ஆண்டு என்பது திருமண வயது, அழகான பெண், அவரே தந்தையே சொல்லுகிறார் மணந்து கொள் என்றால் என்ன பதில் சொன்னார் ஞானசம்பந்தர்? என்ன பதில் சொன்னார்? சேக்கிழார் தான் சொல்கிறார். என்ன சொல்கிறார்? ஐயா, நீங்கள் படைத்த அல்லது உங்களுக்கு பிறந்த பெண் இறந்து போச்சு, பாம்பு கடித்து இறந்து போச்சு. இப்பொழுது நான் பெருமானுடைய அருளால் கற்றைவார் சடையார் கருணை காண்பர உற்பவித்தலால், நான் உற்பவிக்கலை, கற்றைவார் சடையார் கருணை காண்பர, அவருடைய அருளை தெரிந்து கொள்வதற்காக உற்பவித்தலால் உரை தகாது, உரை தகாதுன்றார். அந்த மாதிரி சொல்லாதீங்கன்ற வார்த்தை கூட அப்படி சொல்லக்கூடாது, அவள் என்னுடைய மகள் போல.